கிரகங்கள் எதிரிடை நட்சத்திரத்துல அமையக்கூடாது, இதை பார்த்துக்கணும்.
எதிரடி நட்சத்திரங்கள் பற்றி சொல்லுங்கம்மா.
ஆமா, இல்ல எதிரிடை ரொம்ப டீப் இல்ல, எதுக்குன்னா அந்த குபேரனுக்காக சொல்றேன். அப்ப எதிரிடை நட்சத்திரத்துல அது அமையுதுன்னா அது உங்களுக்கு பொண்ணுலையோ சொத்துலேயோ அல்லது உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலேயோ அதுவும் உங்களுக்கு பிரச்சனையா கொடுத்துரும். அதனாலதான் தசா புத்தி பாருங்க, உங்களுக்கு என்ன கிரக நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு பாருங்க பாருங்கன்னு சொல்றது. அப்ப உங்க மனைவியை விட்டு கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வாங்க, ஒரு 5 வருஷம் 4 வருஷம் இப்படி பிரிஞ்சு போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு நீங்க இருங்க. அப்ப வந்து உங்களுக்கு வந்து நிறைய வருமானம் வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு இடமாற்றம் பண்ணுங்க அப்படிங்கிறது 12 குருவெல்லாம் பார்த்து 12ஆம் பாவத்தெல்லாம் பார்த்து நம்ம சொல்றோம். அப்ப அஷ்டமத்து சனி 7.5 சனி இடத்த மாத்திருங்க, குடும்பத்தை விட்டு வெளியே கொஞ்ச நாள் போயிருங்க. இப்ப உங்களுக்கு என்ன ஆகும், செல்வம் அடிபடாது. அப்ப பொருள்காரகத்துவம் அடிபட்டுச்சுன்னா உடல் காரகத்துவம் அடிபடாது. உடல் காரகத்துவம் அடிபடுது, செல்வமும் அடிபடுதுன்னா அங்க பிரச்சனைகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்குதுங்க. எனக்கு வீடு வண்டி இடம் நான் பூமி வாங்கணுமா அப்படின்னு கேட்டா இதுவும் குபேரனுடைய அடக்கத்துக்கு தான். குபேரன் என்னதுங்க, செல்வம் சொத்து சோறும் பொண்ணு எல்லாமே தானேங்க. ஒரு சௌகரியம் அப்படிங்கிறது சகலமும் வரக்கூடிய சௌகரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. அப்ப வீடு, இந்த வீடு அப்படிங்கும்போது முன்னாடியே சொன்னோம் 4ஆம் பாவகத்தை சொன்னோம். அப்ப 4ஆம் பாவகமும் செவ்வாய் பகவானும், ஆமா வீடு வீடு நல்ல வீடு சுகபோகமா இருக்கணும், நான் வந்து எனக்கு நல்ல அந்தஸ்தா ஒரு பெரிய வீடு வாங்கி கட்டி வாழணும் அப்படின்னு.
வீடு
இப்ப ஒரு மீனமே எடுத்துக்கலாம், மீன லக்னம், நீங்க ராசியோ லக்னம் அல்லது லக்னம்னு வைங்க, மீன லக்னத்துல பிறந்திருக்கீங்க. அப்ப உங்களுக்கு 4ஆம் இடம் என்னதுங்க, மிதுனம். மிதுனம் என்னதுங்க, செவ்வாய் வந்து பகையாகுது. இங்க புதனுடைய ஆதிக்கம். இந்த புதன் வந்து செவ்வாய்க்கும் புதனுக்கும் தொடர்புல வரக்கூடாது, செவ்வாய்க்கு புதன் வந்து மறையக்கூடாது. அப்ப லக்னாதிபதியும் அந்த லக்னத்துக்கு உடைய 4ஆம் அதிபதியும் செவ்வாயும் பார்க்கணும். லக்னம், லக்னாதிபதி, அடுத்தது என்னதுங்க, செவ்வாய், அடுத்தது 4ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் பார்க்கணும், 4க்கு 4ஆம் இடம் பார்க்கணும்.
இப்ப இதுக்கு வந்து 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் என்ன வருது? கன்னி வரும். அப்ப 4க்கு 4ங்கும் போது இங்க என்ன வருதுங்க? உங்களுக்கு 7ஆம் இடமாக வரும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப 7ஆம் இடமா எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகுதான் நமக்கு வீடு அமையும், திருமணம் பண்ணனா உங்களுக்கு தொழில் அமையும். இதெல்லாம் நமக்கு சொல்றதுக்கு நான் காரணம். அப்ப ஒரு வீடுங்கிறது யாருங்க? வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும், திருமணம் நடக்கணும், நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த ஒரு செல்வ குடும்ப செல்வத்தை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வீடு, இடம், பூமி காரகனான செவ்வாய் நல்ல ஒரு வலிமையாக இருக்கணும். அப்ப பூர்வீகத்துல நமக்கு இருக்கா? பூமிக்காரனான செவ்வாய் வந்து எப்பயுமே 4ஆம் இடமும் செவ்வாய் பகவானும் கெடவே கூடாது. நல்லா கேட்டுக்கணும். இப்ப 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் பாருங்களேன். இப்ப 4ஆம் இடம் மிதுனம்னு வச்சுங்களேன். மிதுனத்துக்கு 8ஆம் இடம் இருந்துங்க 1 2 3 4 5 6 7 8 மகரம் தான் வருது ஆச்சுங்களா? அப்ப 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் 4ஆம் பாவகத்துக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதையும் நீங்க பாத்துக்கணும். அவர் யாரு வரும்? மீன லக்னத்துக்கு 11ஆம் இடமா வரும். எப்படி கனெக்டிவிட்டி பண்றாங்க பாருங்க. அப்ப இந்த இடம் குபேரன் லாபஸ்தானத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? மீன லக்னம், மீன லக்னத்திற்கு
இது உதாரண ஜாதகத்தோட சொல்றீங்க. ஒரு லக்ன உதாரணம் மட்டும் சொல்றீங்க.
ஆமா ஆமாங்க. இப்ப மீன லக்னம், மீன லக்னம்னே முத இதா இருக்கனால மீன லக்னமே வச்சுக்கோங்க. 4ஆம் இடம் எதுங்க? புதன். புதனுக்கு 4ஆம் இடம். அப்ப 4க்கு 4 இருந்தங்க 8. அப்ப இதுக்கு 8ஆம் இடம் என்னதுங்க? 4க்கு 8. இதையும் பார்க்கணும். 4க்கு 8, 4க்கு 8ஆம் இடம் என்னதுங்க? 3 6 8 மகரம். இதுல எதுக்கு அப்படின்னா 7ம் 9ம் வந்துங்க உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகும். அப்ப இங்க என்ன ஆகுது? 11ஆம் இடமா லக்னத்துக்கு வரும். அப்ப அந்த வீடு நமக்கு லாபமாகவும் அதிர்ஷ்டமாகவும் அமையறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இப்படி நம்ம கணக்கு எடுக்கும்போது பூமிக்காரகனான
அதாவது ஒரு ஒரு ஜாதகப்படி எந்த வீடு வந்து நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்குது.
லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இவங்க எல்லாருமே எனக்கு லாபத்தை கொடுக்கலங்க, எனக்கு வீடே இல்லைங்க அப்படின்னா 12 ராசிக்கும் இப்ப நான் கோயில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதை நம்ம ஒரு ஹின்ஸ் பார்த்துக்கணும்.
ஆமா, சொல்லுங்க.
அப்ப செவ்வாய் பூமிக்காரகன் அமையல, வீடு அமையல, பொன்பொருள் அமையல, எல்லாமே இருக்குது, சொந்த வீடு அமையலைங்க. நான் ஒரு 40 பவுன் 50 பவுன் வச்சிருக்கேங்க மேடம். ஓரளவு கை நிறைய சம்பாதிக்கிறேன், 1 லட்சம் பக்கம் மாசம் சம்பாதிக்கிறேன். வீடு மட்டும் நான் அங்கே இடம் வாங்கலாம்னு பார்க்குறேன், அங்கே இடம் பார்க்குறேன், ஏதாவது ரேட்டு ஏறிக்கிட்டே கண்டிப்பாக நல்ல ரேட்டு ஏறிக்கிட்டே தான் போகக்கூடிய அமைப்புல இருக்கு. அப்ப நல்லா கேட்டுக்குங்க. அப்ப 12ஆம் இடம் அப்படிங்கிறது நிலைச்சு இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடங்கிறது ஒவ்வொருத்தருடைய 12ஆம் இடம் நிலைச்சு இருக்குமா அப்படி நம்ம என்ன செய்யறோம்? 12ஆம் இடமா மறைஞ்சு போயிரும் அப்படிம்பாங்க. எப்பயுமே செவ்வாய்க்கு 12ஆம் இடம் ஒரு பாதிப்பை கொடுக்கும். உங்களுடைய செவ்வாய் பூமிக்காரகன் அப்படிங்கக்கூடியவர் ரத்த உறவை சொல்லக்கூடிய கிரகம் 12ஆம் இடம், அது நிற்கக்கூடிய 12ஆம் இடத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது என்ன பாவகம், என்ன காரகத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப நிலைச்சி இருக்கக்கூடிய அமைப்பு மோட்சசானத்தை சொல்லக்கூடிய அமைப்பான 12ஆம் பாவகமும் நல்லா இருந்தாதான் நீண்ட நாள் வயசாகி, நான் 90 வயசு அந்த வீட்டுல வாழ்ந்தேன்பா, 95 வயசு வரை வாழ்ந்தேன் அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த அளவுக்கு அது நிலையான விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுவும் நீங்க நல்லா பார்த்துக்கணும். இதை வந்து இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் குபேரன் தான் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டே வரோம். அப்ப உங்களுக்கான வீடு நல்லா அமையணும், சுகபோகமா இருக்கணும், ஒரு அந்தஸ்தா இருக்குன்னா சொந்த வீடு இருக்குதுங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போறோம், பொண்ணுக்கு வீடு இருக்குதுங்களா சொந்த வீடு, பையனுக்கும் வீடு இருக்கணும். ரொம்ப ட்ரெண்டா போயிடுச்சுங்க. அப்ப பையனுக்கு வீடு இருக்கணும், படிப்பு இருக்கணும், அழகு இருக்கணும், 2-3 வயசு தான் வித்தியாசம் இருக்கணும். இத்தனை கண்டிஷன் நம்ம அனுபவமா கேட்குறோம். அதையெல்லாம் பார்த்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு கடைசியில் என்னாகும், நல்லா இருக்கா டைவர்ஸ்ல போகுதானே, அவங்க அவங்களுடைய ஜாதக கட்ட உள்ளமைப்பை பொறுத்து தான் இருக்கு. ரைட். இப்ப உங்களுக்கு வீடு இதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகளுக்கு இப்ப நீங்க கேட்டுக்கோங்க, இப்ப தெரிஞ்சுக்கோங்க. இப்ப மேஷத்துக்கு வந்து
இப்போ 12 ராசிக்கும் சொல்ல போறீங்களா?
ஆமா.